வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம கைலாய தரிசனம் தான் பண்ண போறோம். என்ன ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, விழுப்புரத்துல ஒரு கைலாயமா அப்படின்னு நானும் தான் ஆச்சரியப்பட்டேன். இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், வாங்க பார்க்கலாம். பொதுவாக மற்ற சிவன் கோவில்களில் நம்ம முதல்ல நந்தியை தான் தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இந்த கோவிலின் முகப்பிலேயே சிவபெருமான் தவ கோலத்தில் அமர்ந்திருப்பது போல மிக பிரம்மாண்டமாக 25 அடி உயரத்தில் உள்ளார். பார்ப்பதற்கே வியப்பாக உள்ளார். நந்திகேஸ்வரர் அழகிய மண்டபத்தில் உள்ளார். இப்போ நம்ம படிக்கட்டு ஏறி மேலே போயிட்டு நந்திகேஸ்வரரை பார்க்கலாம். அழகிய மண்டபத்தில் இங்கு நந்தி தேவர் காட்சி தருகிறார். பொதுவாக மற்ற கோவில்களில் நந்தி மண்டபத்திற்கு மேலே கோபுரம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மண்டபத்திற்கு மேலே சிவலிங்கம் உள்ளது. கோவில் கருவறைக்கு எதிரே சுவாமியை பார்த்தவாறு நந்திதேவர் உள்ளார். மற்ற கோவில்களில் சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், முருகன் என தனித்தனி சன்னதிகள் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஒரே கருவறையில் 4 பேரும் காட்சி தருவது மிகவும் சிறப்பு விசேஷமானது. இங்குள்ள சிவபெருமான் சிரித்த முகத்துடனும் சற்று கீழே பார்த்தவாறும் உள்ளார். இடது கை தியானத்திலும் வலது கை சின்முத்திரையுடனும் காட்சி தருகிறார். கைலாயத்தில் உள்ளது போல 4 பேரையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்வது காண கிடைக்க அபூர்வமான காட்சி. சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா இங்க அழகிய கோபுரம் இருக்கு. நம்ம படிக்கட்டு ஏறி மேலே போயிட்டு பார்க்கலாம். இங்க சேஷாத்ரி மகான் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இந்த கோவில் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். பக்தர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தரிசனம் செய்ய வசதியாக இந்த கோவில் 24 மணி நேரமும் திறந்தே இருக்கும். இந்த கோவிலின் பெயர் பவானி அம்மாள் உடனுறை ஸ்ரீ பவானீஸ்வரர் திருக்கோவில். ஆனால் இங்குள்ள அர்ச்சகரும் சரி, இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களும் சரி, இங்குள்ள ஊர் மக்களும் சரி, இந்த கோவிலை திருக்கைலாயம் என்று தான் அழைக்கிறாங்க. இங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு. நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். 9 அடி உயரத்தில் தட்சிணாமூர்த்தி தனது 4 சீடர்களுடனும் இங்கு காட்சி தருகிறார். தட்சிணாமூர்த்தி சிற்பத்தின் பின் பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது தட்சிணாமூர்த்தி இப்போ நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கோவிலில் இருக்க சிற்பங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக உயரமான சிலைகளாக தான் இருக்கு. ஞான சித்தர் குரு பிரகாசம் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. அவர் தான் இந்த கோவில்ல அருள்வாக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்துல நடக்க போறதையும் கணிச்சு சொல்றாரு அப்படின்னு இங்குள்ள மக்கள்லாம் சொல்றாங்க. கைலாயத்தில் எப்படி சிவபெருமானை 24 மணி நேரமும் தரிசனம் செய்வோமோ அதுபோல இந்த கோவிலும் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். மற்ற கோவில்களில் இடதுபுறத்தில் அம்பாள் சன்னதி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வலது பக்கத்தில் அம்பாள் சன்னதி இருக்கு. இங்கு அம்பாளை தரிசனம் செய்வோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்குள்ள சிற்பங்கள் எல்லாமே பிரம்மாண்டமான சிலைகளாக தான் இருக்கு. தங்கள் கவலைகள் தீரவும் குறைகள் நிவர்த்தியாகவும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செங்கம்பேடு வடக்குச்சிப்பாளையத்துல இருக்கு. முண்டியம்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை தாண்டி வந்தீங்கன்னா ஐயூர் அகரம் என்ற இடத்துல சர்வீஸ் ரோடு உள்ள போனோம்னா இந்த கோவில் இருக்கும். இந்த கோவில் வயல்வெளிகளுக்கு நடுவில் இயற்கையான சூழல்ல தான் அமைந்திருக்கு. இந்த பதிவின் தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே இயற்கையான சூழல்ல ரம்மியமான காட்சிகளோட இந்த கோவிலை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க. பிரம்மாண்டமான முருகன் சிலையும் இந்த கோவிலில் இருக்கு. இப்போ நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ரொம்பவே பெரிய பிரம்மாண்டமான ஒரு அழகிய முருகன் சிலை இங்க இருக்கு. ஆனா இன்னும் பிரதிஷ்டை செய்யல. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமான சிலை, ரொம்பவே அழகா நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. நினைத்ததை நிறைவேற்றும் அதிசய சிவன் உள்ள கோவிலை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணோம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.